This video is sponsor is Buymote E-Shopping. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸும் நிறையவே இருக்குது. எல்லா பொருட்களுமே ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். நாங்கள் ரிசப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தான் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் இந்த வீடியோவில் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை வந்து பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளியோட விலையை பார்க்கலாம். இந்த வீடியோவில் 1 கிராம் பார்த்தீங்கன்னா 120 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 122 ரூபா. இன்றைக்கி வந்து 2 ரூபா கம்மியாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 960, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 976, பார்த்தீங்கன்னா 16 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1200, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1220, பார்த்தீங்கன்னா 20 ரூபா கம்மியாக இருக்குதுங்க. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,200, பார்த்தீங்கன்னா 200 ரூபா மட்டும் கம்மியாக இருக்குது. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,20,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,22,000, பார்த்தீங்கன்னா 2,000 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட் அடுத்தது நம்ம வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. 1 கிராம் பார்த்தீங்கன்னா 10,048 இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,108, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 60 ரூபா கம்மியாக இருக்குது. அப்புறம் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 80,384, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 80,864, பார்த்தீங்கன்னா 480 ரூபா கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,00,480, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,080, பார்த்தீங்கன்னா 600 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 10,04,800, 10,04,800. இன்னைக்கு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,10,800, 6,000 ரூபா வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது 24 கேரட்டோடது. அடுத்தது வாங்க நம்ம வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அடுத்தது வாங்க நம்ம 22 கேரட்டோட விலை என்னங்கிற பார்க்கலாம் இந்த வீடியோவில். 1 கிராம் பார்த்தீங்கன்னா 9,210, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,265, பார்த்தீங்கன்னா 55 ரூபா கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 73,680, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,120, பார்த்தீங்கன்னா 440 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 92,100, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 92,650, பார்த்தீங்கன்னா 550 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,21,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,26,500, 5,500 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க.
22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அடுத்து வாங்க 18 கேரட்டோட ஒரு விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7580. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7625. பார்த்தீங்கன்னா 45 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 60,640. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 61,000. பார்த்தீங்கன்னா 360 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 75,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 76,250. பார்த்தீங்கன்னா 440 ரூபா 50 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,58,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,62,500. பார்த்தீங்கன்னா 4,500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 18 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் வழியாக தான் இந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி அப்புறமா பாருங்க.